வணக்கம் அன்பர்களே. தினம் ஒரு கோலம் ஒரு ஸ்லோகம் என்ற இன்றைய பதிவு மே மாதம் பதினோராம் தேதி வரும் நரசிம்ம ஜெயந்தியையும் அதனைத் தொடர்ந்து பனிரெண்டாம் தேதி வரும் சித்ரா பௌர்ணமியையும் முன்னிட்டு ஹிரண்யகசிபு ஒருமுறை பிரகலாதனிடம் கேட்டதாவது: நீ படித்ததிலேயே மிக உத்தமமான விஷயம் எதுவென்று நினைக்கிறாயோ அதை சொல் என்று. அதற்கு பக்த பிரகலாதன் தன் தந்தையாகிய ஹிரண்யகசிபுவை பார்த்து கூறியது நவவித பக்தி. நாம் பரம்பொருள் மீது பக்தி செலுத்துவது ஒன்பது விதமாக பார்க்கப்படுகிறது. சிரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாதசேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம் எனப்படும் நவவித பக்தி. நாம் இப்பொழுது எந்தெந்த விதமான பக்தி யார் யார் செலுத்தி முக்தியடைந்தார்கள் என்பதற்கு ஒரு சில எடுத்துக்காட்டுகள் மூலம் பார்ப்போம். முதல் விதமான பக்தி சிரவணம். சிரவணம் என்றால் காதால் கேட்டல் எனப்படும். கற்றலின் கேட்டல் நன்று என்பதற்கிணங்க பரீட்சித் தனக்கு ஆயுள் இன்னும் ஏழு நாட்கள் தான் என அறிந்து முக்தி பெறுவதற்கு வழி எதுவென தேட வியாசர் தனது மகனான சுகருக்கு உபதேசித்த பாகவதத்தை சுகபிரம்ம ரிஷி பரீட்சித் மன்னனுக்கு எடுத்துரைத்ததே பாகவத சப்தாகம் ஆயிற்று. இதற்கு வழிவகை செய்வது சத் சங்கங்கள் ஆகும். இரண்டாவது விதமான பக்தி கீர்த்தனம். பகவானின் மகிமைகளை பாடுவது. இக்கலியுகத்தில் கடவுளை நெருங்குவதற்கு சிறந்த வழி பகவானின் நாமங்களையும் புகழையும் பாடுதல் ஆகும். இதற்கு எடுத்துக்காட்டு நாரதர், சைத்தன்யர், தியாகராஜர், மீராபாய், ஆண்டாள் போன்றோர் ஆவார். மூன்றாவது விதமான பக்தி ஸ்மரணம். ஸ்மரணம் என்பது பக்த பிரகலாதனை போன்று என்ன துயர் ஏற்படினும் சதா சர்வ காலமும் இறைவனை மனதில் நினைத்து கொண்டிருப்பதே ஆகும். நான்காவது விதமான பக்தி பாத சேவனம். பகவானின் பாதார விந்தங்களுக்கு சேவை செய்தல் பாத சேவனம் ஆயிற்று. பரதன் ஸ்ரீ ராமபிரானின் பாதுகைகளுக்கு சேவை செய்ததை போன்றும், லக்ஷ்மணன் ஸ்ரீ ராமச்சந்திர மகாபிரபுவிற்கு சதா சர்வ காலமும் சேவை செய்ததை போன்றும், ஏன் பார்க்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் எம்பெருமானுக்கு மகாலட்சுமி தாயார் திருவடி சேவை செய்ததை விட வேறொரு உதாரணம் உண்டோ? ஐந்தாவது விதமான பக்தி அர்ச்சனம். அர்ச்சனம் என்றால் புஷ்பங்களை கொண்டு அர்ச்சித்தல் ஆகும். மன்னன் அம்பரீஷ் மகாவிஷ்ணுவை அர்ச்சித்து ஏகாதசி விரத மகிமையை உலகத்தோர்க்கு எடுத்துக்காட்டியவர் ஆவார். ஆறாவது விதமான பக்தி வந்தனம். உத்தவர் அக்ரூரர் போன்று பணிவுடனும் பயபக்தியுடனும் இறைவனை வணங்கி பக்தி செலுத்துதல் வந்தனம் ஆகும். ஏழாவது விதமான பக்தி தாஸ்யம். இறைவனுக்கு பணியாளாக இருந்து சேவை செய்தல். மகாவிஷ்ணுவின் சிறிய திருவடி மற்றும் பெரிய திருவடி எனப்படும் அனுமந்த மகாபிரபு மற்றும் கருடாழ்வார் போன்று பகவானின் பக்திமிக்க ஊழியர்களாக இருந்து இறைவனுக்கு சேவை செய்தல் தாசியம் எனப்படுகிறது. எட்டாவது விதமான பக்தி சக்கியம். இறைவனை தோழனாக நினைத்து அனைத்து உணர்வுகளையும் பகிர்ந்து கொள்ளுதல் சக்கியம். இதற்கு எடுத்துக்காட்டு மகாபாரதத்தில் கிருஷ்ணரிடம் அர்ஜுனனை போன்றும், ராமாயணத்தில் ராமபிரானுக்கு சுக்ரீவனை போன்றும் நட்பு பாராட்டி இறைவனிடம் நேருக்கு நேர் என்று உரையாடுதல் சக்கியம் எனப்படுகிறது.
ஒன்பதாவது விதமான பக்தி ஆத்ம நிவேதனம், தன்னையே முழுமையாக அர்ப்பணித்தல். மகாவிஷ்ணு வாமன அவதாரத்தின் பொழுது பலிச்சக்கரவர்த்தியிடம் மூன்றடி மண் கேட்டு திருவிக்கிரமனாக மண்ணையும் விண்ணையும் அளந்து மூன்றாவது அடி எங்கே வைப்பது என கேட்க தன் சிரசை காண்பித்து தனது சுயம் உட்பட அனைத்தையும் அர்ப்பணித்தது ஆத்ம நிவேதனம் ஆகும். நாமும் நம்மால் இயன்றவாறு பகவானிடம் பக்தி செலுத்தி பயன்பெறுவோமாக. ஓம் வஜ்ரநகாய வித்மஹே தீக்ஷ்ணதம்ஸ்ராய தீமகி தன்னோ நரசிம்ம பிரச்சோதயாத். ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத்.